மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்கவும் சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் அன்பு அண்ணன் திரளற்ற திமுக ஆட்சியிலே பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பில்லை, பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. கண்துடைப்பு, கண்துடைப்பு. திராவிட மாடல் ஆட்சியிலே கண்துடைப்பு, கண்துடைப்பு. திராவிட மாடல் ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கண்துடைப்பு. பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. மக்களை காக்கும் காவல்துறைக்கே பாதுகாப்பில்லை. பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. மக்களை காக்கும் காவல்துறைக்கே பாதுகாப்பில்லை. விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே, விடியா ஸ்டாலின் ஆட்சியிலே பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. திண்டாட்டம், திண்டாட்டம். திரளற்ற திமுக ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு சரியில்லை. திராவிட மாடல் ஆட்சியிலே மக்கள் வாழ வழியில்லை. சட்டம் ஒழுங்கு சரியில்லை. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சரியில்லை. சாலை வசதி, குடிநீர் வசதி ஏதும் செய்ய தெரியவில்லை. வாரிசுக்கு துணை முதல்வர், வாரிசுக்கு துணை முதல்வர். குடும்ப ஆட்சி குமாரத்திலே இதற்கு மட்டும் குறைச்சல் இல்லை, இதற்கு மட்டும் குறைச்சல் இல்லை, இதற்கு மட்டும் குறைச்சல் இல்லை. ஒற்றை குடும்பத்தின் நலனிலே சினிமா துறையிலே சரணகதி, ரியல் எஸ்டேட் துறையிலே அராஜக சங்கிலி. விடியா திமுக ஆட்சிக்கு
நோக்கி பயணமாகுது.
மக்கள் மனநிலை கோட்டை நோக்கி பயணமாகுது.
மக்கள் மனநிலை கோட்டை நோக்கி பயணமாகுது.
ஒற்றை குடும்பம் பல்லாக்கில், ஒற்றை குடும்பம் பல்லாக்கில் போக பல்லாயிரம் குடும்பம் பாடையில போவதா? பல்லாயிரம் குடும்பம் பாடையில போவதா? தெரிந்தால், தெரிந்தால் மகனை அரியணையில் ஏற்றிருப்பாயா?
தெரிந்தால், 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 தெரிந்தால் அவனை அரியணையில் ஏற்றிருப்பாயா? எதிர்க்கட்சியாக இருந்தபோது தொட்டதுக்கெல்லாம் குற்றம் சொன்ன பொம்மை முதல்வரே, எதிர்க்கட்சியாக இருந்தபோது பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. மக்கள் நலன் பெரிதென்றால் இன்றைய தினமே பதவி விலகு. மக்கள் நலன் பெரிதென்றால் இன்றைய தினமே பதவி விலகு. வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்! வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்! வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்! பெண் காவலர்களுக்கும் திண்டாட்டம். மானமில்லை, மானமில்லை. மனமில்லை, மனமில்லை. தாலிக்கு தங்கம் வழங்கிடவே மனமில்லை, மனமில்லை. பொம்மை முதல்வருக்கு மனமில்லை. மனமில்லை, மனமில்லை. பொம்மை முதல்வருக்கே மனமில்லை. பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை. பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை. பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை. பெருக்கள் தோறும் கஞ்சா புழக்கம். பெருக்கள் தோறும் கஞ்சா புழக்கம். பாதைகள் தோறும், பாதைகள் தோறும் போதைப் பொருள் புழக்கம். குற்ற செயலை தடுத்திடவே, குற்ற செயலை தடுத்திடவே விடியா முதல்வர் என்ன தயக்கம்? விடியா முதல்வர் என்ன தயக்கம்? பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. பாதுகாப்பு. வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்க, வெல்க, வெல்க. போராட்டம். ஸ்டாலின் அரசின் முகத்திரையை கிழித்து எறியும் போராட்டம். போராட்டம் இது போராட்டம். மனித சங்கிலி போராட்டம். பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம். பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே நடப்பதெல்லாம் அநியாயம். ஏறி போச்சு, ஏறி போச்சு. இந்தியா முதல்வர் ஆட்சியிலே மின்சார கட்டணம் ஏறி போச்சு. மின்சார கட்டணம் ஏறி போச்சு. 3 மடங்கு ஏறி போச்சு. என்னாச்சு, என்னாச்சு?
சொன்னதெல்லாம் என்னாச்சு? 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 சொன்னதெல்லாம் என்னாச்சு? முடங்கி போச்சு, முடங்கி போச்சு, முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
மின்கட்டண உயர்வாலே.
மின்கட்டண உயர்வாலே.
மின்கட்டண உயர்வாலே.
மின்கட்டண உயர்வாலே.
சிறு குறு தொழில்கள் எல்லாம்.
சிறு குறு தொழில்கள் எல்லாம்.
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
முடங்கி போச்சு.
குடிநீர் வரியும் ஏறியாச்சு.
குடிநீர் குடிநீர் வரியும் ஏறியாச்சு.
ஏறியாச்சு. உயர போகுது, உயர போகுது. ஆண்டுதோறும் 6%.
ஆண்டுதோறும் 6%.
கோஷம் போடுங்க.
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
சொத்து வரி, வீட்டு வரி.
மூத்த முன்னோடிகளுக்கும் கிளைக்கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து மகளிர்களுக்கும் கோடான கோடி நன்றியை உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கழகத் தோழர்கள் ஒதுக்குப்புறமாக இந்த பெருமாள் கோயில் அருகில் பேக் சைடில் அவரவர் வர விருப்பம் விருப்பம் வாங்க, இல்லாதவங்க அப்படியே பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம.